இங்கே ஒரு வாண்டை பாருங்களேன். காலமே ரத்த காயின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து ஒவ்வொன்றா பறித்து கையில் வச்சு நசுக்கி பார்க்குது. அங்கே பாருங்க. ஆ ஏய், அது என்னது? டேய், என்னது அது? என்னது? ஏய், ரத்தமாப்பா. அங்கே பாருங்க, ஒவ்வொன்றா எடுத்து நசுக்குது. இதெல்லாம் ஏடா அவனை கற்று தந்தா? ஆ டேய் விவி, சின்ன பிள்ளையில நாங்கள் பண்ணுற மாதிரியே பண்ணுறியே. இந்த பூ ஞாபகம் இருக்கா உனக்கு விவி? தா என்னோட அன்பளிப்பு. இதை உங்கள் பாட்டிக்கிட்ட கொண்டு கொடு, பாட்டிக்கிட்ட கொண்டு கொடு. பாட்டி என்ன பண்ணுறாங்க? ஏய், எதுக்குடா எரிஞ்சிட்ட? டேய் போதும்டா, அது நசுக்காத. அங்கே பாரு, உள்ள நிறைய இருக்குது, நிறையவே இருக்கு உள்ள. ஏய், இது என்னது? உன் கையெல்லாமே ரத்தக்கரை மாதிரி இருக்கு. சி சி சி. ஒரு டான்ஸ் ஆடு, ஒரு டான்ஸ் ஆடு, ஒரு டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. ஓ, தலை வலிக்குதா? சும்மா தலையிலே கை வைக்கிறான் எப்போ பார்த்தாலும் முத்தம் கொடுக்கறதுக்கு. ஆ? சரி, டாட்டா சொல்லு, டாட்டா டாட்டா சொல்லு, டாட்டா. டேய், நம்ம கிளம்பிடுவோம். விவி விவி போதும்டா, எத்தனை தாண்டா அப்படி பண்ணுவேன்? ஆ சரி, டாட்டா டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. முத்தம் கொடு, முத்தம் கொடு. ஆ ஓகே.